ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 6 வருடம். என்னோட கணக்குப்படி 3 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 3 வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. 3 + 10 13. 13 வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். அதன் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 13 + 7 20. 20 வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வரும். இப்போ 16 வயசுலேருந்து 20 21 வயசு வரைக்கும் இந்த சனி வக்ர காலங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? சனி வக்ரம் அப்படிங்கிறது ராசிக்கு பாகிஸ்தானாதிபதி இவர் 10ஆம் அதிபதி, அதாவது 9 10 கூடிய கிரகம் 11ஆம் இடத்துல வக்கரமாகிறது நல்லதா? இப்போ வயசு ரீதியாக பார்த்தோம்னாக்கா இப்போ செவ்வாய் தசை நடக்குது. செவ்வாய் தசை அப்படிங்கிறது விரையாதிபதி தசை, 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தசை. இந்த தசையில் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இருக்காது. படிப்பு ரீதியாக நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறவர் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நியூட்ரல் இருக்கிற இடத்த பொறுத்து. ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாலும், அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணால் ஒரு சில தடைகளை கொடுக்குமே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்பு. படிப்பு ரீதியாக படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சிகள் பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து லக்ன அமைப்புக்கு செவ்வாய் நல்லா இருந்துச்சு, சுபகிரகங்களோடு சேர்ந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த சனி வக்கர காலங்கள் பெருசாக கெடுபலன்களை பண்ணாது. மனசு ரீதியாக ஒரு சில தடுமாற்றங்கள் எடுக்கும். அதாவது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் தடுமாற்றங்களை எடுத்துப்பீங்க நீங்கள். அது மாதிரி வரும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, அது மாதிரி ஒரு மனசு தடுமாற்றங்கள் இருக்கக்கூடும். இதுதானே தவிர நீங்கள் வந்து படிப்பில் உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் வந்து தெளிவாக இருந்தீங்கன்னாக்கா எடுக்கக்கூடிய முடிவுகளும் தெளிவாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பெருசாக இந்த சனி வக்கர காலங்கள் படிப்பு சார்ந்து இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது. 20 வயசுலேருந்து 38 வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசை இப்போ கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனியோட வீட்டில் சனி பகவான் அப்படிங்கிறவர் அந்த ராகு பகவானுக்கு 2ஆம் இடத்துல, அதாவது வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம மெயினாக பார்க்கணும் ராகு பகவானுக்கு பொறுத்த வரைக்கும். அப்போ அவர் வந்து நல்லா இருக்கார். இப்போ வந்து ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்லா இருக்குது. ஒரு சில பேர் வந்து வேலை தேடிட்டு இருப்பீங்க. அதாவது ராகு தசையில் 20 வயசுலேருந்து 38 வரைக்கும் இந்த ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல சனி வந்த பிறகு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட இது வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து தொழில் வேலை வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குது, பெருசாக ஒன்றும் இல்லை, சனி பகவான் பயிற்சியான பிறகு ஏதோ வளரும் வளர்ச்சி வரும்னு நினச்சா ஒன்றுமே இல்லை, வேலை வாய்ப்பு கிடைக்கல, கொஞ்சம் தடையாக இருக்குது அப்படின்னாக்கா இப்போ கிடைக்கும். அது என்ன காரணம் அப்படின்னாக்கா ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் வீடு கொடுத்த கிரகத்தை தான் பார்க்கணும். வீடு கொடுத்த கிரகம் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் வேறு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு வீடு கொடுத்த கிரகம், அந்த லக்னத்தோட பலன்கள், அதாவது அந்த வீடு கொடுத்த கிரகத்தோட பலன்களை தான் அந்த ராகு பகவான் கொடுக்கும். இப்போ சூரியன் சந்திரனோட வீட்டில் இருந்தாலோ இல்லை செவ்வாயோட வீட்டில் இருந்தாலோ இந்த லக்னத்துக்கோ இந்த ராசிக்கோ நன்மை செய்யாது. இந்த ராசிக்கு பொதுவாக வேறு லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியாக வந்தால் கூட அந்த ராகு பகவான் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாம் நல்லது செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. ராசிக்கு சந்திரன், சூரியன், செவ்வாய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நன்மை செய்யாது. இந்த ராசிக்கு சூரியனோட வீட்டுக்கு சுக்கிர பகவானும் நன்மை செய்யாது. அதனால் அது மாதிரி வீடுகளில் இருந்தாலோ நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். இன்னொன்று குருவுடைய வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டங்கள் தான். ஏன்னா குரு வந்து சுக்கிரனோட வீட்டுக்கு நன்மை செய்யாது. வேற லக்கணமாக நீங்கள் இருந்து அந்த லக்கணத்துக்கு குருவுடைய வீட்டில் இந்த ராகு பகவான் இருந்து தசை பண்ணாலும் வேலை வாய்ப்பில் நிறைய பேருக்கு வந்து தடை தாமதங்கள் நிறைய கொடுத்துட்டே இருக்கும். அதனால தான் அந்த ராகு தசை நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கறதுக்கான காரணம். ஒரு சில பேருக்கு நல்லாவே இருக்குது. இப்போ ரிஷபராசியில் நிறைய பேருக்கு நல்லாவே இருக்குது. ஒரு சில பேருக்குன்னு சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு நல்லாவே இருக்குது. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் கஷ்டங்களை கொடுத்துருக்கு. கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் இப்போ சனி வக்கரமாகும் போது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சனி வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் வக்கரமாகிறது நல்லதா அப்படின்னாக்கா 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாகிறது நல்லது இல்லை தான். லாபஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதி அப்படிங்கிறவர். இது என்னென்னா தசை நடத்தக்கூடிய கிரகம் உங்களுக்கு வலுவாக இருந்துச்சு அப்படின்னாக்கா பெருசாக உங்களுக்கு வந்து கெடுபலன்கள் செய்யாது. தசை நடத்தக்கூடிய கிரகம் வலுவிழந்து இருந்துச்சுனாக்கா இப்போ அந்த கெடுபலன்கள் தெரியும். தசை நடத்தக்கூடிய கிரகம்னாக்கா இப்போ சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணுதுன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் வக்கரமாகிறது கொஞ்சம் பலன்களை மாற்றி கொடுக்கும். அதாவது தடைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வேலை தேடுறீங்கனாக்கா அந்த வேலையில் தடை இருக்கும். தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கனாக்கா தொழிலில் தடை இருக்கும். ஆனால் பெருசாக இருக்காது, பெரிய கெடுபலன்கள் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் சனி பகவான் வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த ராகு பகவான் நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி குரு பகவான் வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கெடுபலன்கள் கொடுத்து கொண்டு இருந்தால் இப்போ ஓரளவுக்கு சரியாகும். இப்போ வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம். திருமணம்லாம் வந்து நிறைய பேருக்கு தடையாக இருக்குது அப்படின்னாக்கா ராகு தசையை பொறுத்த வரைக்கும் சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு ராகு தசை தான் திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கணும். ஏன் அப்படின்னாக்கா அந்த வயசு காலத்தில் இந்த தசை வருது. அப்போ அந்த தசை நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சொத்து சேர்க்கை எல்லாமே, பசங்களோட வளர்ச்சி, பின்னாடி வந்து லைஃப் எல்லாமே இந்த 30, அதாவது 30 38 வயசுக்குள்ளே நீங்கள் வந்து செட்டில் ஆகிடணும். எல்லாத்தையுமே பின்னாடி உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். பின்னாடி வந்து நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னாக்கா இந்த தசை நல்லா இருந்துச்சுன்னா ஒரு 38 வயசுக்குள்ளே எல்லாமே செட்டில் ஆயிரும். 30 38 வயசுக்குள்ளே இது எல்லாமே நடந்துடும் உங்களுக்கு. பரவாயில்ல, எதிர்காலம் நமக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த தசை உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த தசையை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்காக இப்போ முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தில் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, திருமணத்தில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாக்கா இப்போ வக்கர காலங்கள், சனி வக்கர காலங்கள், இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடனே திருமணம் நடக்கும். ஏன்னா சனியோட வீட்டில் தான் இப்போ ராகு இருக்கிறார். அதனால் இப்போ வக்கரமாகக்கூடிய சனி பலன்களை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும். திருமணம் சார்ந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா அதுவும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். என்ன ஒன்று, வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பெருசாக வாக்குவாதங்கள் வந்துச்சுனாக்கா தாழ்ந்து போகிறது நல்லது. ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். ஏன்னா பின்னாடி இப்போ 30 32 வயசுக்கு மேலே திருமணம் ஆகலாம், இப்போ வந்து திருமணம் கூடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து தொழில் ரீதியாக கடன் இருக்கும், அந்த கடனெல்லாம் இப்போ அடையக்கூடிய வாய்ப்பு, ஏதாவது பணம் ஏதாவது லாக் ஆகியிருந்தால் அந்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 38 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை சொல்லவே தேவையில்ல, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத குரு பகவான் கோச்சாரத்தில் 2ஆம் இடத்துல இருக்கார். இப்போ ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான் வக்ரம் அப்படிங்கிறது 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில். இப்போ வேலை ரீதியாக ஒரு சில மாற்றங்களை எதிர்பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த குரு பகவான் தசையில் நிறைய கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போ நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றம், வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது மாதிரி. ஏன்னா குருதசை நல்லது செய்யாதுதான், இல்லைன்னு சொல்லலை. கோச்சார ரீதியாக உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்குது இப்போதைக்கு. பொருளாதார வரவு கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாக்குங்கிறது, வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் நடக்கிறது, இது மாதிரியான அமைப்புகளை இந்த குரு தசையில் கொடுக்கும். ஏன்னா குருதசை நன்மை செய்யாது இல்லைன்னு சொல்லலை. வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்தாலும் சரி, நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வந்தாலும் சரி, இப்போதைக்கு கோச்சாரத்தில் நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தொழிலில் எந்தவித பாதிப்பும் கொடுக்காது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் ஒரு சில பிரச்சனைகள் வராது. ஏற்கனவே நெருக்கடிகள் இருக்கிறீங்க, மேலதிகாரிகளோட தொந்தரவுகள் இருக்கிறீங்க, இது எல்லாமே இப்போ சரியாகும். ப்ரொமோஷன் அதெல்லாம் நான் சொல்லிட்டேன், ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும், சம்பள உயர்வு, இதெல்லாம் எதிர்பார்த்துருந்தீங்கன்னாக்கா இந்த வக்கர காலங்களில் கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. குருதசை தான் கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு வந்து குருதசை சரியில்லை, 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணுதுனாக்கா நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு இப்போ சரியாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பெருசாக கெடுபலன்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் வீட்டில். வீடு கட்டி குறையாக நிற்கிறது, இது மாதிரி இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் குறைகள் இருந்துச்சோ, பெருசாக வந்து தடைகள் இருந்துச்சோ, அந்த தடைகள்லாம் இப்போ இருக்காது.
54 வயசுக்கு மேலே 73 வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசையில் இருக்கிறவங்க மட்டும்தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே சனி தசையில் நிறைய கஷ்டப்பட்டுன்னு வருவீங்க. ஏன்னா சனி தசையை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் முழுமையான யோகம் செய்யக்கூடியவர் தான் அந்த சனி பகவான். ஆனால் கோச்சாரத்தில் அந்த கிரகம் வக்கரமாகும் போது தொழில் ரீதியாக ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும், மனசு ரீதியாக ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். சனி தசைக்கு நான் எப்பவுமே நெகட்டிவாக தான் சொல்லுவேன். ஏன்னா சனி தசைங்கிறது 80% பேர் கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். 20% பேர் தான் நல்லது செய்யும். அது கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல இது மாதிரி 2 இடங்கள்ல இருந்து தசை பண்ணால், ராகு கேதுவோடு சேர்ந்து 11ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் அது மாதிரி இருக்கக்கூடிய காலங்கள் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ 11ஆம் இடத்துல வந்து வக்கரமாகிறார். 11ஆம் இடத்துல இருந்துச்சுனாக்கா இப்போ சனி பகவான் வந்து தசை நடத்துது அப்படின்னாக்கா கோச்சாரத்தில் 11ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு எந்த வித கெடுபலன்களும் கிடையாது. நிறைய இது வரைக்கும் தசா புத்தி ரீதியாக நீங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தால் கூட இப்போ 11ஆம் இடத்துல சனி பகவான் நல்லதே பண்ணும். ஆனால் வக்கரமாகும்போது பலன்களை மாற்றி கொடுக்கும். இப்போ தொழில் பண்ணிட்டுருக்கீங்களா, தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதாவது பிரச்சனைகள் வரும் அப்படின்னாக்கா தடை தாமதங்கள், வர வேண்டிய பணம் கொஞ்சம் தடையாகி வரும். ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் பேச போனீங்கன்னா அது பிரச்சனையாகும். யார் விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது இந்த சனி தசையில். அதாவது அடுத்தவங்களோட விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கணும். அடுத்தவங்களோட வேலையில் வந்து குறுக்கிடல் பண்ணாமல் இருக்கணும். அடுத்தவங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணாமல் இருந்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு நல்லதே நடக்கும் இந்த சனி பகவான் தசையில். 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்திலையும் இவர் வந்து வக்கரமாகிறதுனால ஒரு சில பாதிப்புகள் உண்டு. சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். அதாவது முதலீடு பண்ணுறது அதெல்லாம் பெரிய முதலீடுகள் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்குறதோ புதுசாக ஒரு வேலை தேடுறதோ வேண்டாம் இந்த காலகட்டங்களில். ஏற்கனவே பண்ணிட்டு வர தொழிலை நீங்கள் நல்லபடியாக பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனைகள் வராது. வர வேண்டிய பணம் மட்டும் கொஞ்சம் தடை தாமதங்களோடு வரும். அது வந்து உங்களுக்கு மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்பாகவே இருக்கும். பெருசாக உங்களுக்கு வந்து கெடுபலன்கள் அப்படின்னு சொல்லிக்க முடியாது. ஏன்னா ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் கெடுபலன்களை இந்த காலகட்டங்களில் கொடுக்க மாட்டார். 73 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் புதன் தசை. ராசிக்கு 2ஆம் அதிபதி தசை, 5 குடைவன் தசை. இது நல்ல தசை அப்படின்னே கூட சொல்லலாம். பின்னாடி வரக்கூடிய தசை சொத்து சேர்க்கை இந்த காலகட்டங்களில் உண்டு. ப்ராப்பர்ட்டி ரீதியாக நல்ல ஒரு யோகத்தை பார்க்கலாம். பசங்களுடைய அதாவது வாரிசுகளோட வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அதாவது சனி வக்கரம் ஆனால் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு இம்பேக்டே இருக்காது. பெருசாக கெடுபலன்களே எதுவுமே பண்ணாது. எந்த ஒரு பாதிப்பும் நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. உங்கள் வேலையை நீங்கள் தாராளமாக பார்த்துட்டே வரலாம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படின்னாக்கா பெருசாக கெடுக்காது. இதில் என்னென்னலாம் நன்மை நடக்கும் அப்படின்னாக்கா பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ஏற்கனவே நீங்கள் ஒரு சொத்து வாங்கியிருப்பீங்க, அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது சனி தசை சென்ற பகுதி ஒரு 10 வருஷத்தில் ஒரு சொத்து வாங்கியிருப்பீங்க. அந்த சொத்தில் வந்து அப்படியே பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். பின்னாடி உங்களுக்கு லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் இந்த சனி பகவான் உங்கள் லக்னத்துக்கு யோகராக வந்தால், அதாவது வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகராக வந்தால் முதல் 10 வருஷம் நல்லது பண்ணியிருக்கும். பின்னாடி வந்து 10 வருஷத்து வந்து கெடுதல் பண்ணும். அந்த கெடுதல் பண்ணக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு நல்லது பண்ணியே ஆகணும் இந்த தசையை பொறுத்த வரைக்கும். அதாவது நான் சொல்கிறது சனி தசையை. அதில் ஒரு நல்லது அப்படின்னாக்கா ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஒரு நன்மையை செஞ்சு அந்த நன்மை வந்து புதன் தசையில் தான் உங்களுக்கு முடியும். அதனால் சொத்து பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வு கூறும். சகோதர சகோதரிகள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ரொம்ப நாளாக பேசாத இருக்கிறவங்க அதெல்லாம் வந்து பேசுவாங்க. இப்போ மன அழுத்தங்கள் இருக்காது. நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, மருத்துவ செலவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறது உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்பவுமே நான் வந்து இதைத்தான் சொல்லுவேன். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த சனி வக்கர காலங்களில் கிடைக்கும். நன்றி.